1974ஆம் ஆண்டுக்கு பிறகு இப்போது 50 ஆண்டுகளுக்கு பிறகு அன்னையுடைய முடிசூட்டு விழாவை முன்னிட்டு, அதாவது 100 ஆண்டு முடிசூட்டு விழாவிற்கான ஆயத்தங்கள் வழிபாடாக அன்னை எல்லா இடமும் சென்று, அதாவது மருதமடு அன்னை எல்லா இடமும் சென்று மக்களுக்கு ஆசீர் வழங்கி தன்னுடைய முடிசூட்டு விழாவுக்கு அவளும் ஒரு வகையிலே ஞான ஆயத்தங்களை எங்களுக்கு வழிகாட்டி தன்னுடைய முடிசூட்டு விழாவிற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றாள். இன்றைய மறைவுரைகள், இன்றைய வழிபாடுகள் ஒவ்வொன்றிலும் சொல்லப்பட்ட முதல் செய்தி, ஆண்டவருக்கு அடுத்ததாக அன்னை மரியாளும் சூசையப்பரும் என்று சொல்லி. ஆகவே மரியாளுக்கு ஒரு தனி இடம் இருக்கின்றது திருச்சபையிலே. இந்த தனி இடத்திற்கு அதுவும் மருதமடு அன்னையினுடைய இந்த திருச்சுரூபம் உலகம் முழுவதும் இலங்கையிலேயும் இன்னும் பிரசித்தி பெற்ற ஒரு, அது மதம் சார்ந்த ஒன்றல்ல, மதம் தழுவிய ஒன்றல்ல, எல்லா மதங்களையும் கலந்து எல்லா மத மக்களும் மடு திருப்பதிக்கு சென்று தங்களுடைய வேண்டுதல்களை விண்ணப்பங்களை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் அவர்கள் வழமையாக மக்கள் மடு அன்னையை தேடிச் செல்வது இயற்கை. ஆனால் இந்த முறை மடு அன்னை மக்களை தேடி வந்திருக்கின்றாள். நான் உங்களிடம் வருகின்றேன், உங்களுக்கு ஆசியளிக்கப் போகின்றேன் என்று சொல்லி வந்து எல்லா இடமும் மதம் தழுவிய எல்லா மக்களுக்காகவும், அது இந்து மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ கத்தோலிக்க மக்கள், எல்லா மக்களுக்கும் தன்னுடைய ஆசியை வழங்கி சென்றிருக்கின்றார். ஆகவே இவருடைய ஆசி எங்களுடைய சமூகத்திற்கு, நாட்டிற்கு ஒரு புதிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் என்று நம்பியிருக்கின்றோம்.
மூடி களைச்சு போடுங்க.
நான் உன்னை பார்த்து காணேன்.
மூடி களைச்சு போடுங்க.
நான் உன்னை பார்த்து காணேன்.
அந்த கண்ணாடியை போட.
கேமரா எடுக்க முடியாது. அவன் ஏத்தின்னு வரல. அதான் வந்து இருக்கான்டா அந்த கேமரா.
வாங்க, ஒரு சைடு இங்கால வாங்க எல்லாரும். பின்ன, பின்ன, கொண்டியால் பின்ன.
நாங்கள் ஒரு வாரம் மடு அன்னையை தரிசிக்க போகலாம் போனோம். ஆனால் அங்கே இருந்து வந்து நாங்கள் பெரிய பூரிப்போடு எங்களை மடு அன்னையை கண்டு பூரிப்போடு அவாவும் வழி அனுப்பி போட்டு இங்கே அந்தோனியார் ஆலயத்தில் நிற்கிறோம். நல்ல சந்தோஷம், நல்ல நல்ல வரவேற்பு கொடுத்து நல்ல மாதிரி அவாவை அனுப்பி விட்டுருக்கிறோம். நான் 50 வருஷத்துக்கு பிறகு வந்திருக்கிறா. இனி நாங்கள் இல்லாத காலத்தில் எங்களோட பேர பிள்ளைகள் இருக்கிற காலத்தில் அவள் வந்து சேருவாள். இப்போ நாங்கள் அவாவை வரவேற்று சந்தோஷமாக வழி அனுப்பி வச்சிருக்கோம். இல்லை இல்லை, ஒரு வருடம் இல்லை. போன வருஷம் மட்டும் இல்லை, 50 வருஷத்துக்கு முன் வந்தது. திரும்ப ஓ வந்து இப்போ வந்திருக்கிறா. இனியும் ஒரு 50 வருஷம் எதிர்பார்ப்போம். அது அந்த காலத்தில் நாங்கள் இருக்க மாட்டோம்.
வயசு இருக்கும்போது மாதா இங்கே வந்தோம். இப்போ எனக்கு 58 வயசு. வந்தவங்களுக்கு பெரிய ஒரு சந்தோஷமும் பெரிய ஒரு அகமகிழ்வும். இதை போல் ஒரு பாக்கியமே எங்களுக்கு கிடையாது. மோட்சத்திலே நாங்கள் காண்றோமோ தெரியா.
நாடு என்ன திறமான நாடு தெரியுமா?
கிரந்தங்கள் உனக்கு.
எங்களோட மாதா எங்கள்கிட்ட வந்ததே பெரிய புண்ணியம். அவ என்னை பார்த்தாலே எங்களுக்கு கவலை மகளையும் தான் வரும். எங்களோட கஷ்ட துன்பம் தீங்கு எல்லாத்தையும் அவன் நீப்பா. எங்களோட பிள்ளைகளுக்கு நல்பலனை கொடுக்கப்பா. அதுதான் அவ எங்களை தேடி வந்தவ. அவளை நாங்கள் அணுக முடியாத நிலையில் ஏதோ அவ தன்னை காட்டிய காட்டி போட்டு அவ போயிட்டான். இப்பவும் போய்கொண்டு தான் இருக்கிறா. நீங்கள் இதுகள் எல்லாத்தையும் செய்கிறது எவ்வளவோ நன்றி. உங்களுக்கு நாங்கள் நல் வாழ்த்தை சொல்லுகிறோம்.
எனக்கு 2 கிழமையாக இல்லாமல் நடக்கலாமல் எவ்வளோ கஷ்டம் மத்தியிலையும் கோயிலுக்கு கூட வெளியில்லாமல் இருந்து இன்றைக்கு மாதா விட்ட நான் சாப்பிடாமல் இருந்து என்னுடைய வரம் மாதிரி அதில் இருந்து நான் எவ்வளவோ நடக்க இல்லாமல் தள்ளாடி தள்ளாடி வந்து எனக்கு ஒரு விரம் தந்த மாதிரி நான் ஓடி ஓடி வந்தேன் அந்தோணியார் கோயிலுக்கு. சேர்ந்த மாதா எனக்கு அருள் வந்திருக்கார். இந்த பிள்ளைகளையும் எல்லோரையும் உங்கள் குடும்பங்களையும் உங்கள் மக்கள் எல்லோரையும் ஒற்றுமையாக நல்வழிப்படுத்த வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
1974ஆம் ஆண்டுக்கு பிறகு இப்போது 50 ஆண்டுகளுக்கு பிறகு அன்னையுடைய முடிசூட்டு விழாவை முன்னிட்டு, அதாவது 100 ஆண்டு முடிசூட்டு விழாவிற்கான ஆயத்தங்கள் வழிபாடாக அன்னை எல்லா இடமும் சென்று, அதாவது மருதமடு அன்னை எல்லா இடமும் சென்று மக்களுக்கு ஆசீர் வழங்கி தன்னுடைய முடிசூட்டு விழாவுக்கு அவளும் ஒரு வகையிலே ஞான ஆயத்தங்களை எங்களுக்கு வழிகாட்டி தன்னுடைய முடிசூட்டு விழாவிற்கான ஆயத்தங்களை செய்து கொண்டிருக்கின்றாள். இன்றைய மறைவுரைகள், இன்றைய வழிபாடுகள் ஒவ்வொன்றிலும் சொல்லப்பட்ட முதல் செய்தி, ஆண்டவருக்கு அடுத்ததாக அன்னை மரியாளும் சூசையப்பரும் என்று சொல்லி. ஆகவே மரியாளுக்கு ஒரு தனி இடம் இருக்கின்றது திருச்சபையிலே. இந்த தனி இடத்திற்கு அதுவும் மருதமடு அன்னையினுடைய இந்த திருச்சுரூபம் உலகம் முழுவதும் இலங்கையிலேயும் இன்னும் பிரசித்தி பெற்ற ஒரு, அது மதம் சார்ந்த ஒன்றல்ல, மதம் தழுவிய ஒன்றல்ல, எல்லா மதங்களையும் கலந்து எல்லா மத மக்களும் மடு திருப்பதிக்கு சென்று தங்களுடைய வேண்டுதல்களை விண்ணப்பங்களை பெற்றிருக்கின்றார்கள். தொடர்ந்தும் அவர்கள் வழமையாக மக்கள் மடு அன்னையை தேடிச் செல்வது இயற்கை. ஆனால் இந்த முறை மடு அன்னை மக்களை தேடி வந்திருக்கின்றாள். நான் உங்களிடம் வருகின்றேன், உங்களுக்கு ஆசியளிக்கப் போகின்றேன் என்று சொல்லி வந்து எல்லா இடமும் மதம் தழுவிய எல்லா மக்களுக்காகவும், அது இந்து மக்களாக இருக்கலாம், முஸ்லீம் மக்களாக இருக்கலாம், கிறிஸ்தவ கத்தோலிக்க மக்கள், எல்லா மக்களுக்கும் தன்னுடைய ஆசியை வழங்கி சென்றிருக்கின்றார். ஆகவே இவருடைய ஆசி எங்களுடைய சமூகத்திற்கு, நாட்டிற்கு ஒரு புதிய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்கும் என்று நம்பியிருக்கின்றோம்.
ம்.